இது இக்கட்டு காலம், இது உனக்கு இக்கட்டு காலம். இந்த இக்கட்டுக்குள்ள மாட்டிக்கொண்டு இருக்க அந்த நாளை போல வேற வேற நாள் இல்லை. அப்ப ஐயோன்னு சொன்னா அவன் கதை முடிஞ்சிச்சு. அப்படியாப்பட்ட ஒரு இக்கட்டுல தேவன் உனக்கு உதவி செய்ய காத்திருக்கார். என்னை நோக்கி கூப்பிடு. அப்ப கூப்பிட்டா அவர் என்ன பண்றார்? உதவி செய்றார். அப்ப கூப்பிடக்கூடிய எப்படி கூப்பிடா? உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுறவர்களுக்கு கர்த்தர் உன் பக்கத்துல இருப்பார், சமீபத்தில் இருக்கக்கூடிய தேவன். அப்ப தேவ பிள்ளைகள் கூப்பிடக்கூடியவர்களாய் மாற வேண்டும், கூப்பிட வேண்டும். ஒருவனை கூப்பிடுகிறோம் என்று சொன்னால் திரும்பி வாங்கினா இன்னும் சத்தமா கூப்பிடுவோம். ஆனா நிறைய பேர் கூப்பிட்டு கிடையாது. பிரச்சனை நேரத்தில் நம்ம விட்டுட்டு விலைக்கு ஓடுத்திருக்கு. வேதத்துல நகோமியை பாருங்க. இந்த நகோமி பாருங்க, ஒரு இக்கட்டு ஒன்று வந்தது. அந்த தேசத்துல ஒரு பஞ்சகாலம்னு உடனே அந்த ஊரை விட்டு வேற எந்த ஊர் செழிப்பா இருக்குங்க. மோவாபு பார்த்தாங்க, நல்லா இருக்குது, சரிவா நம்ம அந்த ஊருக்கு போயிடலாம். அந்த ஊருக்கு போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம குடும்பத்தை நடத்தலாம், நம்ம ஜீவனம் பண்ணலாம். புறப்பட்டாங்க. யாருடைய ஆலோசனை கேட்குறீங்க?